லில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன். இன்ஷா அல்லாஹ் செகண்ட் பார்ட் துருஸில் இருபத்தஞ்சாம் பாடத்தினுடைய தமாரின் தான் நம்ம பார்க்க போகிறோம். தமாரினும் பயிற்சிகள். அஜிப் அன்னில் அசீலத்தில் ஆத்தியத்து பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளி. ஐன கான அன்வரு வாக்கிஃபன். அன்வர் நிற்கக்கூடியவனாக எங்கே இருக்கிறான்? அதாவது அன்வர் எங்கே நின்றுக்கிட்டு இருக்கான்? அ யுரீது அம்மாரு. அம்மாரு என்ன? அம்மாருன் அம்மார் விரும்புகிறானா? ஐ எத்தருக்க விடுவதை ஜாமியத்தை யூனிவர்சிட்டி விடுவதை அம்மார் விரும்புகிறானா? மண் யார்? அல்லதீன அப்படிப்பட்டவன் யார்? என்ன அபூஹு அவனுடைய யாருடைய தந்தை இல்லை எவனுடைய தந்தை தூதராக இருக்கிறாரோ, யாருடைய தந்தை தூதராக இருக்கிறாரோ அப்படிப்பட்டவன் யார்? யார் அத்தா வந்து சஃபீர்னு சொன்னாங்கன்னு பாருங்க புக்கில். மணில்லதி அபூஹு சுர்த்தியுன் முத்த காயிதுன் ரிட்டையர்டு போலீஸாக யாருடைய தந்தை இருக்கிறாரோ அப்படிப்பட்டவன் யார்? மண் யார் ரகப சென்றார் இல மக்க உலகத்தின் பக்கம் யார் சென்றார்? மண் யார் அல்லஃப கோர்வை செய்தார் லிசானல் அரபி. லிசானல் அரபியை கோர்வை செய்தது யார்? ஃபிகம் எத்தனை உள்ளது? ஜுசன் பகுதி ஹுவ அதில் எத்தனை பகுதி உள்ளது, எத்தனை பகுதிகளாக இருக்குது? அக்கானத்து இருந்ததா? மக்தபத்து மஃப்தூஹத்து மஃப்தூ அதாவது வந்து மஃப்தூஹத்தன் நூலகம் திறக்கப்பட்டதாக இருந்ததா? இப்போ ரெண்டாவது தம்மாரி இக்ர மிசாலைனி உதாரணங்களை படி. சும்மா பிறகு அதகில் காண காணவை நுழைக்கணும். அலால் ஜுமலில் அத்தியத்தி பின்வரக்கூடிய ஜும்லால காணவை நுழைச்சி நம்ம வந்து எழுதணுமா? இப்போ என்னன்ட்டு நம்ம பார்ப்போம், சரிங்களா? இப்போ பாருங்க, ஹாமிதுன் காண எதன் மீது நுழையும்? அதுவும் அதனுடைய சகோதரிகளையும் நம்ம அஃபாலு நாக்கிசான்னு சொல்லுவோம். அதை பற்றி நீங்கள் தாராளமாக என்ன செய்யலாம், அவாமில் கிதாபில் போய் பார்க்கலாம். இப்போ ஹாமிதுன் ஹாமித் நோயாளி ஆன, இப்பொழுது ஹாமித் நோயாளியாக இருக்கிறான். இப்போ இதை காணவன் நுழைக்கும் போது எப்படி இருக்கும்? காண இருந்தான், ஹாமிதுன் ஹாமித் இருந்தான். ஏன்னா காண அஃபாலு நாக்கிசா தான் இருந்தாலும் அது என்ன ஃபேலு? மாலியான ஒரு ஃபேலு, புரியுதா? இருந்தான்னு சொல்கிறோம். மரீலன் ஹாமித் நோயாளியாக இருந்தான். இப்போ இது வந்து முபுததா, இது ஹபரு. முபுததா ரஃபவு செஞ்சிருக்கு, ஹபரும் ரஃபவு செஞ்சிருக்கு. ஆனால் இங்கே இது இஸ்முக்கான, இது ஹபர்கானன்னு சொல்லுவோம். அப்போ இஸ்முக்கான ரஃபவு செஞ்சுருக்கும், ஹபர்கான நசபு செஞ்சுருக்கும், புரியுதா? ஹாமித் நோயாளியாக இருந்தான். எப்போ? அம்சி நேற்று, நேற்று, புரியுதா? அதையும் சேர்ந்தாக்கில் கவனிச்சுட்டே வரணும். ஜைனபு துவாலிபத்துன் ஜைனப் மாணவி. காணத்து ஜைனபு துவாலிபத் துவாலிபத்தன் ஜைனப் மாணவியாக இருந்தாள்.
அல் மாவு பாரிதுன், தண்ணீர் குளிர்ச்சியானது. இதே மாதிரி இப்போ ஜைனபுங்கிறதுனால காணத்து வந்திருக்கு, ஹாமிதுங்கிறதுனால காணன்னு வந்திருக்கு. இப்போ அல் மாவு, அல் மாவுங்கிறதுனால காண, தண்ணீர் குளிர்ச்சியாக இருந்தது. இந்த மாதிரி ஆண்பாளுக்கு ஆண்பாலு, இப்பொழுதுன்னு வந்தால் நேற்றுன்னு சொல்லணும். அப்போ அதெல்லாம் கவனித்து தான் இந்த காணங்கிற வார்த்தையை நம்ம வந்து கொண்டு வரணும். இப்போ நோயாளியாக இருக்கிறாங்கும் போது ஆணை வந்துச்சு. நேற்று நோயாளியாக இருந்தான், காண என்பதே மாலியான ஃபைல், அதனால நேற்று என்பது தான் நம்ம போடணும். இப்படி ஒன்று ஒன்றையும் கவனித்து நம்ம கொண்டு வரணும். அல் பாபு மஃப்துகுன், அந்த வாசல் திறந்திருக்கிறது. அந் நாஃபிதத்து முகலக்கத்துன், அந்த ஜன்னல் பூட்டப்பட்டு இருக்கு. அல் ஹாசிம் தரிசுன், ஹாசிம் ஆசிரியராக இருக்கிறார். என்ன ஆசிரியராக இருக்கிறார். காணவை போட்டு இருந்தார், முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத சொல்லணும். அப்போ நல்லா கவனித்து என்ன செய்யணும், அர்த்தங்களை நம்ம கொடுக்கணும். அர் ரஜலு, அந்த மனிதர் நஸ்ரானியும், அவர் வந்து யாரு, ஒரு யூத் நசராணி, யூதன், யகுதியும் யூதன் சொல்லுவாங்க. என்ன இது வந்து கிறித்துவன் சொல்லுங்க. என்ன நசராணி. அல் ஜவ்வு ஆகாயம் பாரிதன் குளிர்ச்சியாக இருக்கிறது. அல் முதீரு தலைமை ஆசிரியர் ஜாலிசுன் அமர்ந்திருக்கிறார். ஃபே ஒருஃபத்திக்கு அவருடைய அறையில் தலைமை ஆசிரியர் அமர்ந்திருக்கிறார். ஹாதிகி சா அத்து இந்த வாட்ச் ரஹீசத்துன் மலிவானது. உமர் உமர் தாஜிருன் கனியுன், உமர் வந்து பணக்கார வியாபாரி. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, மௌசூஃப் சிஃபத்து. அப்போ உமருங்கிறது காண உமரு தாஜிரன் வரும். அப்போ இதை எப்படி போடணும், கனியன் வரணும். ஏன்னா இது காணவுடைய இஸ்மாயிரும், இது காணவுடைய ஹபராயிரும். இது வேணா இங்கே எழுதி காமிக்கிறேன்னா இப்போ நம்ம காண சேர்க்கோம். ஏன்னா உமருங்கிறனால காணவை நம்ம சேர்க்குறோம். காண உமரு, உமர் இருந்தான். என்ன தாஜிரன் வியாபாரியாக இருந்தான். எப்படிப்பட்ட வியாபாரியாக, கனியன் பணக்கார வியாபா பணக்கார கனியன்லா என்ன பணக்கார வியாபாரியாக இருந்தான். அப்போ இது மௌசூஃப் ஆயிரும், இது என்ன செஞ்சிரும், சிஃபத்தா மாறிடும். அப்போ கவனிச்சு தான் நம்ம யாரா கொடுக்கணும். புரிஞ்சுட்டிங்களா? அம்முனா எங்களுடைய சாச்சா, முதீரு முதர்ரிசத்தின் அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர். இப்போ பாருங்க, ஹாமிதுன் தாலிபுன், ஹாமித் மாணவன். ஹாமிதுன் என்பது முபுததா, தாலிபுன் என்பது ஹபரு. கான ஹாமிதுன், இதை முபுததா ஹபருன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. இஸ்மு கான ஹபர் கான அப்படின்னு தான் பயன்படுத்தணும். இஸ்மு கான, இஸ்மு கான எப்படி இருக்கணும்? மர்ஃபூன் ரஃபவு செய்யப்பட்டு இருக்கணும். இதுதான் சட்டம், இதுக்குள்ள சட்டம். இஸ்மு கான, கானாவுடைய இஸ்மு ரஃபவு செய்யப்பட்டு இருக்கணும். ஹபர் கான இன்னும் கானாவுடைய ஹபர் மன்சூபு நசப் செய்யப்பட்டு இருக்கணும். இக்ரா மிசாலைனி, உதாரணங்களை படி. சும்மா பிறகு அதகில் நுழை. லா எசாலு, லா எசாலு என்பதை நுழை. அலல் ஜுமலில் அத்தியத்தி, பின்வரக்கூடிய ஜும்லாவின் மீது லா எசாலு என்பதை நுழை. இல்மன் அறிந்த, பி அன்ன லா எசாலு, ஏன்னா லா எசால் என்பதை கொண்டு அறிந்த பின்வரக்கூடிய ஜும்லாவை கொண்டு லா எசாலுவை நுழைச்சி நம்ம எழுதணும். சட்டம் என்னன்னு புரிஞ்சு போச்சு. அப்போ தெரிஞ்சதுனால அதை ஃபாலோ பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. மினல் அது எதனுடைய சகோதரி? மின் அகவாத்தி காண, கானாவுடைய சகோதரர்கள் உள்ளது. காண என்ன செய்யுன்னு பார்த்தோம். கானாவுடைய இஸ்மு ரஃபு செய்யும், கானாவுடைய ஹபர் நசபு செய்யும். அப்போ இப்ராஹிமும் நாயிமும், இப்ராஹிம் தூங்கக்கூடியவன். இப்ராஹிமு அப்படிங்கிற அந்த நேமே என்னது தான்? உஜ்மா கைர முன்சரிம். அதனால இப்ராஹிமுன்னு போடலை. இங்கே எப்படி கொடுத்துருக்கு? ஹாமிதுன்னு கொடுத்துருக்கு. புரியுதா? இங்கே எப்படி கொடுத்துருக்கு? ஹாமிதுன்னு கொடுத்துருக்கா. இங்கே எப்படி கொடுத்துருக்கு? இப்ராஹிமும் கொடுத்துருக்கேன்னா கைர முன்சரிம். அப்போ இங்கே காண, இங்கே கா இந்த கானாவுடைய சகோதரி வரும்போது லா எசாலு இப்ராஹிமு நாயிமன், இப்ராஹிம் தூங்கிக் கொண்டே இருக்கிறான் அப்படின்னா இப்போ உள்ள சூழலை காட்டும். இது முந்தைய பாடங்களில் இந்த லா எசாலுவை பற்றி சொல்லிட்டேன், இந்த பாடத்திலே சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் லா எதன் மீது நுழையுங்கிறதையும் நான் உங்களுக்கு பிரித்து காட்டிட்டேன். ஆமினத்தும் நாயிமத்தும், ஆமினா தூங்கக்கூடியவள். இப்போ இந்த காணவையும் காணவுடைய சகோதரிகள் லைசாவை தவிர காணவுடைய சகோதரி மற்ற எல்லாமே நம்ம என்ன செய்யணும்? அழகாக சர்ச் செஞ்சு கொண்டு வந்துடலாம். அதனால் எசாலு என்பது ஆண்பால் எஃபாலு, எஃபலு எஃபலானி எஃபலூன்னு தஃபாலு அப்படின்னு வருதா? அப்போ தஸாலு, லா எசாலு, புரியுதா? அதை சர்ச் செஞ்சு லா தஸாலு. ஆமினத்து நாயிமத்தன், ஆமினா தூங்கிக் கொண்டே இருக்கிறாள். ஹிசாமு அசபுன், ஹிசாம் எப்படிப்பட்டவன்? பிரம்மச்சாரி. அப்போ ஹிசாம் பிரம்மச்சாரியாக இருந்து கொண்டே இருக்கிறான். இப்போ லா எசாலு போட்டு லா எசாலு எதுக்கு போடணும்னு புரியுதுலா? இப்போ அப்படி இருக்கான் அப்படிங்கிறது கா காட்டுறதுக்காகத்தான் இந்த லா எசாலுங்கிற வார்த்தையை நம்ம என்ன செய்தோம்? பயன்படுத்துகிறோம். புரியுதா?
அஹ்மது மரீதுன், அஹ்மத் நோயாளி. அல் ஜவு ஹாருன், அந்த ஆகாயம் வெப்பமாக இருக்குது. அல் மக்தபத்து நூலகம், நூலகம் வந்து எப்படி இருக்கு? மு முகலக்கத்துன் பூட்டப்பட்டு இருக்கு. அஸ்ஸையாரத்து ஜதீதத்துன், அந்த கார் புதியது. ஹாமிதுன் காயிபுன், ஹாமித் லீவு வரலைன்னு சொல்லிக்கலாம். என்ன லீவுன்னு சொல்லிக்கலாம், இல்லை வரலன்னு சொல்லிக்கலாம். தம்மல் மாயலி வரக்கூடிய அந்த ஒன்றை சிந்தி. எங்கெல்லாம் இது வருதோ அதுவும் ஒரு சட்டம், புரியுதா? மற்ற இடத்துல சுட்டி காட்டலை அப்படின்னா நம்ம கவனிச்சுக்கணும். இந்த இடத்துல வரும்போது குறிப்பாக கவனிச்சுக்கணும். என்ன அல் மர்ஃபு ரஃபோடைய நிலையில எப்படி இருக்குன்னு பாருங்க. தகல ஜமீலுக்க, உன்னுடைய வகுப்பு தோழன் நுழைந்தான். ராய்து ஜமீலக்க, உன்னுடைய வகுப்பு தோழனை நான் பார்த்தேன். இது சாதாரண ஒரு இஸ்மு, அதனால எப்படி வந்துட்டு ஹரக்கத்தை கொண்டு யாரா கொடுத்தாச்சு, புரியுதா? குல்துலி ஜமீலி ஜமீலிக்க, உன்னுடைய வகுப்பு தோழனுக்கு நான் சொன்னேன். குல்து, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ பாருங்க, நான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே சொல்லிட்டேன், ஹரக்கத்தை கொண்டு ஏறாப் கொடுப்பாங்க, எழுத்துக்களை கொண்டும் ஏறாப் கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அப்போ இந்த இடத்துல எழுத்துக்களை கொண்டு ஏறாப் கொடுக்கணும்னா எல்லா எழுத்துக்களை கொண்டுமா கொடுப்பாங்க? வாவு அலிஃப் ஏ இந்த மூன்று எழுத்துக்களை கொண்டு மட்டும்தான் என்ன செய்வாங்க, ஏறாப் கொடுப்பாங்க. ஜா அ அபூக்க, அதுவும் இதை எப்படி கொடுப்பாங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இந்த வா இந்த அபு அப்படிங்கிறது வந்து அஸ்மால் சித்தால உள்ளது. எதுல உள்ளது? அஸ்மால் சித்தால உள்ளது. அஸ்மால் சித்தானா ஆறு இஸ்முகள் அதில் உள்ளது. இப்போ இந்த அஸ்மால் சித்தால உள்ளது இருக்குல்ல, இது என்ன செய்யும்? எப்போ தனிச்சு வருதோ, இப்போ வந்து இந்த லமீர் வரலை, லமீர் வராத பட்சத்துக்கு என்ன, லமீர் வராத பட்சத்துக்கு இதை வந்து ஜா அ அபுன், அத்தா வந்தார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? இப்போ இது இலாஃபத் செஞ்சு வந்ததுனால, லமீரோட இலாஃபத் செஞ்சு, இப்போ இலாஃபத் செஞ்சு வந்திருக்கு, அதனால வாவை கொண்டு ரஃபா இருக்கு. உங்க அத்தா வந்தார். ரைத்து அபாக்க, உங்க அத்தாவை நான் பார்த்தேன். குல்துலி அபிக்க, உங்க அத்தாவுக்கு நான் சொன்னேன். அப்போ இங்க ரஃபாவுடைய நிலை வாவை கொண்டு இருக்கு, இங்க நசபுடைய நிலை அபாக்க அலிஃபை கொண்டு இருக்கு. உங்க அத்தாட்ட நான் சொன்னேன். ஜருடைய நிலை யாவை கொண்டு இருக்கு, ஏன்னா இது ஜார், இது மஜ்ரூர். கால அஹூக்க, உன்னுடைய சகோதரன் சொன்னான். சஅல்து அஹாக்க, உன்னுடைய சகோதரனிடத்தில் நான் கேட்டேன். ஹாதா லி அஹைக்க, உன்னுடைய இது உன்னுடைய சகோதரன் கூறியது. இம்லா அமாக்கினல் ஹாலியத்தை காலியான இடத்தில் நிரப்பு. பி அபுன், அபுங்கிற வார்த்தையை கொண்டு காலியான இடத்துல நம்ம நிரப்பணும். இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் என்ன சொன்னேன், இந்த இடத்துல இந்த இடத்துல இருக்கும்போது என்ன சொன்னேன்? இப்போ லமீர் இல்லாமல் வந்துச்சுன்னா அபுன் அபன் அப்படின்னு சொல்லி வரும், அபின்னு சொல்லிட்டு வரும். இதே இது இலாஃபத் செஞ்சு இப்படி வரும்போது அது எழுத்துக்களை கொண்டு ஏறா கொடுக்கக்கூடியதாக ஆயிரும். இப்போ எங்க அத்தா பெரிய வியாபாரி, அப்போ இது முபுததா, சரிங்களா? எங்க அத்தா அப்படின்னு வருது. அப்போ இந்த நான் என்பது அமீரு, அதனால நம்ம எப்படி கொடுக்கணும்? அபூனா. முபுததா வந்து ரஃபோடைய நிலை தானே, அதனால வாவை கொண்டு ரஃபாவை நம்ம போட்டுறணும். ஆரைத்து அபுங்கிற வார்த்தையை மட்டும் தானே போட சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி போடணும்? நீ பார்த்தாயா, நீ பார்த்தாயா எங்களுடைய, அதாவது வந்து நம்முடைய அத்தாவை, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல இந்த அபுங்கிற வார்த்தையை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியுதா உங்களுக்கு? ரஃபோடைய ந இது நசபுடைய ந நிலை. அப்போ எப்படி போடணும்? ஆபானா அப்படின்னு போடணும். புரியுதா? நம்ம அத்தாவை நீ பார்த்தாயா. அப்போ வா வாவுடைய அடையாளம், சாரி ரஃபோடைய அடையாளம் வாவ், நசபுடைய அடையாளம் அலீஃபு. ஹதி செய்யாரத்து இந்த கார் எங்க அத்தா கூறியது. லீ ஜாரு மஜ்ரூர் அபீனா. புரியுதா? இதை கவனிச்சே நீங்க கொண்டு வாங்க. ஐன ரகப எங்கே சென்றார்? க யா ஃபாத்திமத்து, யா ஃபாத்திமா உங்க அத்தா, உங்க அத்தா எங்கே சென்றார்? இப்போ அத்தா சென்றார். அப்போ இது ஃபேலு, இது ஃபாயிலு. இப்போ எப்படி வரும்? ஆ பூ க அப்படின்னு வரும். புரியுதா? இந்த மாதிரி கவனித்து போடுங்க. அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் ரஹமத் செய்வானாக. மத்தா ஹரஜ எப்பொழுது வெளியேறினார்? டேஸ் க யாழி யாழி உங்க அத்தா எப்போ வெளியேறினார்? ஃபேலா வரும்போது அதை கவனித்து அந்த அபுங்கிற வார்த்தை ஃபாயிலா வந்திருக்கா மஃபூலா வந்திருக்கான்னு கவனிங்க. என்ன அதே மாதிரி முபுததா வரும்போது அதை கவனிச்சுக்கோங்க. ஒவ்வொரு இடத்தையும் கவனிச்சுக்கோங்கன்னா. இஸ் அலி என்னிடத்தில், என்னிடத்தில் அதாவது என்னை, யா ஜைனபு உங்க அத்தாட்ட என்னை பற்றி கேளு. இஸ் அலி என்னை பற்றி கேளு. சரிங்களா? ஏன் இப்படி கொடுத்துருக்காங்க? ஃபேல் வந்து ஜர்ரே செய்யாது, இஸ் அல் நீண்டு தான் வரும். என்ன இந்த கொடுத்துருக்கான், இப்படி தான் வந்திருக்கணும். யா சைனபே உங்கள் அத்தாட்ட என்னை பற்றி கேளு, இஸ்அலி அப்படின்னு கொடுத்துருங்க. ஆ இப்போ கரெக்ட் தான், கரெக்ட் தான். இது பெண் பால்லாம், ஆண் பால்னு கவனிச்சுக்கிட்டேன். யா ஜைனப் இஸ்அலி அப்படிங்கிறது வந்து இஸ்அல், இஸ்அலா, இஸ்அலு, இஸ்அலி. சரி, கரெக்ட் தான். சரி. அன அரிஃபு நான் அறிந்தேன். ஆ ஆபாக்க உங்கள் அத்தாவையா உஸ்மானே, உங்கள் அத்தாவை வந்து நான் அறிவேன், இல்லை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிக்கோங்க. என்ன இப்போ யா பிலாலு யா பிலாலே கதப்து ரிசாலத்தன் கடிதத்தை நான் எழுதினேன். இலா டேஸ் க எப்படி போடணும்? அபு அபா அபி, அதை கவனிச்சு போடுங்க. சமயத்து நான் கேட்டேன். அண்ணன், அண்ணனுடைய இஸ்மா வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? டேஸ் ஹா தொபீபுன் மஷ்ஹூருன், அதாவது வந்து நிச்சயமாக அவளுடைய அத்தா பிரபல்யமான ஒரு டாக்டர் நான் கேள்விப்பட்டேன். இப்போ இம்ல அமாக்கினல் காலியத்தை காலியான இடத்துல நிரப்பு. அகுன், அகுன் என்ற வார்த்தையை காலியான இடத்துல வைக்கணும். இந்த அகுன்கிற வார்த்தையும் அபுன், அகுன், ஹமுன், ஃபமுன், தூ, தூவை பற்றி முன்னாடியே பார்த்துருக்கேன். இதையும் இந்த அஸ்மா சித்தாவை பற்றியும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். புரியுதா? இப்போ அகுனை எப்படி அபு கனெக்ட் பண்ணீங்களோ, வாவை கொண்டு ரஃபவோ அலிஃபை கொண்டு நசபு யாவை கொண்டு ஜருங்க சொன்னீங்களோ அதே மாதிரி இதையும் இந்த வார்த்தைகளோட கனெக்ட் பண்ணி எழுதுங்க. எழுதுங்கன்னா ஐன டேஸ் கே யா சல்மா, யா சல்மா உங்க அண்ணன் எங்க, உங்க அண்ணன் அப்படின்னு வந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து அஹூக்க உன்னுடைய சகோதரன் முபுததா, இப்போ அதை கனெக்ட் பண்ணி போடணும். சரிங்களா? அஹூக்க ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லுவேன், அதுக்கடுத்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஹரஜ டேஸ் ஹ ம டேஸ் க, அதாவது வந்து அவளுடைய சகோதரன் வெளியேறினான், சகோதரன் வெளியேறினான். அப்போ இது ஃபேலு, இது ஃபாயிலு. ஃபாயிலாக வரும்போது ரஃபோடைய இடம் கவனிச்சுக்கிட்டீங்களா? மே வந்து என்னது? லர்ஃபு. என்ன லர்ஃபு முதாஃப் முதாஃபிலேகி, உன்னுடைய சகோதரனுடன். இப்போ இங்கே எப்படி வரும்? ஆஹீக்க. புரியுதா? ஆஹீக்க அப்படின்னு வரும். இங்கே ஆஹூஹா அவளுடைய சகோதரன், அவளுடைய சகோதரன் வெளியேறினான், உன்னுடைய சகோதரனுடன் அவளுடைய சகோதரன் வெளியேறினான். அதுக்கடுத்து அஹது நான் நான் எடுத்தேன். அல்ஃப ரியாலின் ஆயிரம் ரியாலை நான் எடுத்தேன். மின் டேஸ்க உங்கள் சகோதரன் இடத்துலேருந்து இல்லை உன்னுடைய சகோதரன் இடத்துலேருந்து ஆயிரம் ரியாலை நான் எடுத்தேன். அல்ஃபு அப்படிங்கிற வார்த்தைக்கு அடுத்து ஜர் தான் செய்யும். அதனால் கண்ணை மூடிட்டு நம்ம ரியாலின்னு போட்டலாம். அதுன்னு நான் எண்ணுகிறேன். அண்ணன் டேஸ்கு அண்ணன் இந்த வார்த்தைக்கு அடுத்து வர்றதா இருந்தால் அண்ணன்ட்டு தான் வரும். இன்ன ஒரு ஃபேலுடைய ஆரம்பத்தில் வரும், அண்ணன் ஒரு ஃபேலுக்கு மாமூலாக வரும்போது வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அண்ணன் அண்ணனுடைய இஸ்மா வரும்போது அது எப்படி வரும்? அஹாஹு அண்ணன் அஹாஹு தாலிபன் நான் எண்ணுகிறேன் நிச்சயமாக அவனுடைய சகோதரன் ஒரு மாணவன், அதான் படிக்கிறான்னு ஸ்டூடெண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு தான் இந்த தாலிபுங்கிற வார்த்தை. அபுஹசு நான் நான் வந்து ஆய்வு செய்கிறேன். அண்ட் டேஸ்க உங்கள் அண்ணனை பற்றி நான் ஆய்வு செய்கிறேன், அவன் எப்படிப்பட்டவன் என்ன யாதுன்னு. அப்போ ஜாரா வந்திருக்கு. சரிங்களா? அப்போ மஜ்ரூரா வரும்போது எப்படி வரும்? ஆஹீக்க. புரியுதா? அல் கலிமாத்து ஜதீதத்து புதிய வார்த்தைகள். சஃபீருன் தூதுவர், அதனுடைய பன்மை சுஃபராஉ. முஃபத்திசுன் இன்ஸ்பெக்டர், முஃபத்திசூன அதாவது ஆய்வாளர் ஆய்வாளர்கள். என்ன? சுர்த்தியுன் காவலாளி போலீஸ், அதனுடைய பன்மை சுர்த்தத்துன். அமீதுன் அமீதுன்னா என்னது? தலைவர், அந்த எம்டி, அதனுடைய பன்மை உமதா உ. மரீதுன் நோயாளி, அதனுடைய பன்மை மர்தா. முத்தகாயிதுன் ரிட்டையர்மெண்ட் ஓய்வு பெற்றவர். தரக்க விட்டு விட்டான். அல்லஃப கோர்வை செய்தான். அல்லஃப உடைய முலாரி எப்படி? யு அல்லிஃபு. புரிஞ்சிச்சா? எதை படிக்கிறீங்களோ எந்த முறைப்படி படிக்கிறீங்களோ அதன்படி அல்லாஹ் தாலா உங்களுக்கு கிருபை செய்யட்டும். விளங்கி படித்து விளக்கமான முறையில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லரஹ்மான் உங்களுக்கும் தரட்டும், எனக்கும் தரட்டும். பயனுள்ள கல்வியை நம்ம அனைவருக்கும் தரட்டும். இம்மையிலும் மறுமையிலும் பயன் தரக்கூடிய கல்வியை தரட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.